போலீஸுக்கு பயந்து தலைமறைவாக இருந்த சவுக்கு சங்கரை தேனியில் இருக்கிறதா தகவல் கிடைக்கிது. உடனே தேனிக்கு போகிறாங்க. இன்றைக்கி அதிகாலையில் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கோவைக்கு கூட்டிகிட்டு வர வழியில், அதாவது தாராபுரம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆக்சிடெண்ட் எப்படி அப்படின்னா, போலீஸ் வேன் வந்து பெரிய வேன், ஏன்னா கைது பண்ணி ஒரு திருடனை கூட்டிகிட்டு வரோம் இல்லையா, அதனால் சுற்றி கம்பி வேலையெல்லாம் போட்டு ஒரு பெரிய வேனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேனில் கூட்டிகிட்டு வராங்க. அந்த கார் வந்து குறுக்க பூந்துருச்சு. இப்படி இப்படி சைடில் கொடுத்து அப்படி அல்லையில் வச்சு சாத்திட்டாங்க. அப்போது அந்த கார் தான் தெரியாமல் குறுக்க வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மை என்னன்னு தெரியல. அங்கே அடிபட்டிருக்கிறத பார்த்தா நமக்கு அப்படி தான் தோணுது. அந்த சின்ன கார் தான் போலீஸ் வேனில் இப்படி குறுக்க பூந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கர் எங்கே உட்காந்துருப்பான்? ஒரு கைதியை எங்கே உட்கார வைப்பாங்க? முன்னாடி டிரைவர் சீட்லேயே உட்கார வைப்பாங்க. டிரைவர் சீட்டில் உட்காந்துருந்த டிரைவருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கலாம். வண்டி ஏதாவது கவுந்து உருண்டிருக்குது அப்படின்னா அதில் சவுக்கு சங்கருக்கு ஏதாவது அடிபட்டிருக்குது அப்படின்னா ஏற்றுக்கலாம். வண்டி கவரலை, பெருசாக எங்கேயும் போய் ரொம்ப வேகமாகலாம் முட்டலை, முன்னாடி மட்டும்தான் காயமாயிருக்கு வண்டிக்கு, மற்றபடி கண்ணாடி கூட நொறுங்கின மாதிரி தெரியல. இந்த போலீஸ் வேன் வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் இருந்த ஒரு 2-3 போலீஸுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடியும் பெரிய அளவுக்கு இல்லை, ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன காயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த போலீஸ் வேன் போய் முட்டிச்சு பார்த்தீங்களா, அந்த சின்ன காரு, அந்த கார் தான் ரொம்ப நொறுங்கி இருக்குது. அதில் இருந்தவங்களுக்கு தான் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். அவங்க உயிருக்கு தான் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை அங்கே வந்து சிக்னல் இருந்திருக்கலாம். அந்த சிக்னலில் இந்த போலீஸ் வேன் நிற்காமல் வேகமாக போயிருக்கலாம். குறுக்க வந்த கார் அதில் சிக்கியிருக்கலாம். இப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் அடி அதிகமாக யாருக்கு அப்படின்னா அந்த குறுக்க வந்த சின்ன காருக்கு தான். சவுக்கு சங்கருக்கு ஒன்றுமே ஆகலை, அவன் நல்லா இருக்கான், தெளிவாக இருக்கிறான். அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் போடுறாங்க பாருங்கள், இன்னமும் எப்படித்தான் அவனுக்கு ரசிகனாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பாருங்க என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு சாமானிய மனிதனை கொல்ல பார்க்கிறது. அட ஈர வெங்காயம், அந்த போலீஸ் வேனுக்கு எதுவுமே ஆகலை அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட கீழே கமெண்ட்டில் வந்து என்னென்ன பதிவு போடுறாங்க பாருங்களேன். இவனை கொல்றதுக்கு இன்னொரு கார் மேலே கொண்டு போய் வண்டி ஏற்றுவாங்களா? National Human Rights Commission should enter this case. அப்படிங்கப்பா, ஹியூமன் ரைட்ஸ் வரைக்கும் போயிட்டானுவ.
இவன் உட்காந்து போன வண்டி நல்லா இருக்குது, இவனுக்கு எந்த அடியும் ஆகலை. குறுக்க வந்த வண்டிக்கு தான் பயங்கர அடி, அதில் பயணித்தவங்களுக்கு தான் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். அதை விட்டுட்டு இவனை கொல்ல பார்க்குறாங்க கொல்ல பார்க்குறாங்கன்னு கமாண்டு போட்டுட்ருக்கானுவ. இந்த திமுக மீது நம்பிக்கை இல்லை, போலீசார் மீது சந்தேகம். உடனே தேர்தல் ஆணையம், உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதிபதிகள், சிபிஐ போலீசார் உடனே தலையிட்டு விசாரணை செய்ய ஆவணம் செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தா நிஜமாவே இப்படி பைத்தியங்கள் இருக்குதா, இல்லை சும்மா காமெடிக்கு கமெண்ட் பண்ணுறானுங்களா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. இறைவா, இந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தா போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதே பயமாக இருக்குது. அல்லாஹ், இயேசுவே, இந்து கடவுள்களே, மக்கள்களை காப்பாற்றுங்கள்.